الله تعالى بركاته. بسم الله الصلاة والسلام على الصلاة والسلام على رسوله أما بعد. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் நிலவட்டுமாக. ஆமீன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு மார்க்க கல்வி அவசியம். அல்லாஹ் பலவிதமான உயிரினங்களை இந்த உலகில் படைத்திருக்கான். அதிலே சிறந்த படைப்பு மனித படைப்பு. விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள வித்தியாசமே கல்வி அறிவுதான். கல்வி கற்காதவனை விட கல்வி கற்றவர் சமுதாயத்தில் சிறந்தவர். அதையும் விட மார்க்க கல்வியை கற்றவர் இம்மையிலும் மறுமையிலும் சிறந்தவர். அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறார், யர்ஃப இல்லாஹல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊதுல் இல்ம தரஜா. நம்பிக்கையாளர்களுக்கும் கல்வி ஞானம் உடையவர்களுக்கும் அல்லாஹ் பதவிகளை உயர்த்துகின்றான். அல்லாஹ் இந்த வசனத்துல என்ன சொல்றான்னா, மார்க்க கல்வியை கற்றவருக்கு நான் பதவிகளை உயர்த்துகின்றேன். அ- ஆனால் சில மக்கள் உலக கல்விதான் முக்கியம், சிறப்பு என்று நினைத்துக் கொள்றார்கள். அது தவறானது. அல்லாஹ் மார்க்க கல்வியை கற்றால் மட்டும்தான் பதவிகளை உயர்த்துகின்றான். அல்லாஹ்வின் வாக்கு உண்மையானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிம்கள் மீதும் கட்டாய கடமையானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை பற்றி என்ன சொல்றாங்கன்னா, கல்வியை மார்க்க கல்வியை தேடுவது கட்டாய கடமையானது என்று கூறுகிறார்கள். ஆனால் இந்த சமுதாயத்தில் உள்ள மக்கள் அதை அலட்சியமாக எடுத்துக்கொள்கிறார்கள். அதிலிருந்து நான் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். எனவே மார்க்க கல்வியை கற்று இரு உலகிலும் வெற்றி பெறுவோம். என் உரையை முடித்துக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.